தோகா விரைந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி, கத்தார் அமீர் வரவேற்பு. கத்தார் மாநிலத்துக்கு சகோதரத்துவ விஜயம் மேற்கொண்டுள்ள அமீரக ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் இன்று தோஹாவுக்கு வந்தடைந்திருக்கின்றார். கத்தார் நாட்டின் அமீர் ஷேக் Tamim bin Hamad Al Thani Hamad சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கி அவரது ஷேக் மற்றும் அவருடன் வந்த தூதுக்குழுவை வரவேற்றிருக்கின்றார். மேலும் அதிபரை வரவேற்க கத்தார் அமீரின் தனிப்பட்ட பிரதிநிதி ஷேக் ஜாசிம் பின் ஹமாத் அல் தானி, பிரதமர் மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி மற்றும் பல ஷேக்குகள், அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் ஆகியோர் உடனிருந்திருக்கின்றனர். கத்தார் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதால் மத்திய கிழக்கு பரபரப்பாக இருக்கும் சூழலில் இந்த விஜயம் நடைபெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு மீது சட்ட நடவடிக்கை, பதிலடி கொடுப்பது கத்தாரின் உரிமை. கத்தார் அதிகாரிகள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு மீது சட்ட நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஹமாஸ் அதிகாரிகளை குறிவைத்து சமீபத்தில் கத்தார் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் 5 ஹமாஸ் அதிகாரிகள் மற்றும் கத்தார் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேலின் இந்த தாக்குதல் உலகளவில் ஹமாஸ் இஸ்ரேல் போரின் முக்கிய மத்தியஸ்தராக கத்தார் இருப்பதுடன் அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடாகவும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கத்தார் அதிகாரிகள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் செயல் சர்வதேச சட்டத்தை மீறியுள்ளதாக என்பதை விசாரிக்கும்படி சட்ட வல்லுநர்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றது. கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி இஸ்ரேலின் இந்த தாக்குதலை அரசு ஆதரவு பெற்ற பயங்கரவாதம் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் இறையாண்மை மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் உரிமை கத்தாருக்கு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இயல்பு நிலைக்கு திரும்பும் நேபாளம். பாரிய ஆர்ப்பாட்டங்கள் ஓய்ந்த நிலையில் நேபாளத்தில் மெல்ல மெல்ல அமைதி திரும்பி வருகிறது. நேபாளத்தில் 2008 மன்னர் ஆட்சி முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு தற்பொழுது வரை கம்யூனிஸ்ட் அரசு ஆட்சியில் இருந்தது. இந்த நிலையில் சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட நேபாள அரசாங்கம் போட்ட தடை விவகாரத்தால் நேபாளத்தில் அரசியல் நெருக்கடி உச்சத்தை எட்டியிருக்கின்றது. ஜென்செட் இளைஞர்கள் மேற்கொண்ட தீவிர போராட்டங்களால் பிரதமர் KP Sharma ஒலியின் கம்யூனிஸ்ட் அரசு செவ்வாய்க்கிழமை சரிந்திருக்கிறது. அவருடன் சேர்ந்து நாட்டின் ஜனாதிபதி ராம்சந்திர பவுடேலும் ராஜினாமா செய்திருக்கின்றார். இந்த நிலையில் நேபாளில் பிரதமர் ஜனாதிபதி பதவி விலகியதை அடுத்து போராட்டம் தணிந்திருக்கின்றது. நாடு முழுவதும் இராணுவத்தினர் குவிக்கப்பட்டு நாட்டின் பாதுகாப்பை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததால் நேபாளத்தில் மெல்ல மெல்ல அமைதி திரும்பி வருகிறது.